ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
அமெரிக்க அதிபர் டிரம்பின் மகன் பேரன் டிரம்பும் அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமாவின் மகள் சாஷா ஒபாமாவும் dating செய்வதாக தகவல்கள் இணையத்தில் உலா வருகின்றன. ஆனால் இவை அனைத்தும் நெட்டிசன்களால் கட்டவிழ்க்கப்பட்ட கட்டுக்கதை என்பது தெளிவாகியுள்ளது. சாஷா ஒபாமாவுக்கு 24 வயது. அதே சமயம் பேரன் ட்ரம்ப் இப்போதுதான் 19 வயதை எட்டியுள்ளார். இருவரும் dating செய்வதை போன்ற ஏஐ வீடியோக்கள் இணையத்தில் பரவின. ஆனால் உண்மையில் இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டதற்கான அறிகுறிகள் கூட இல்லை. உண்மையில் சாஷா ஒபாமா நடிகர் கிளிப்டன் பவலின் மகன் கிளிப்டன் பவல் ஜூனியரை dating செய்து வரும் நிலையில் பேரன் ட்ரம்ப் உடனான dating செய்தி வெறும் புரளி என்பது உறுதியாகியுள்ளது.
உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் புனித நீராட பக்தர்கள் குவிந்தனர். ஸ்ரவண மாத சிவராத்திரியை முன்னிட்டும் கன்வார் யாத்திரை நிறைவடைந்ததையொட்டியும் ஹரித்வார் கங்கை நதியில் புனித நீராட பக்தர்கள் குவிந்தனர். கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டத்தால் துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.